பதிமூன்று வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பிக்கு ஒருவர் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
மொனராகலை செவனகல பிரதேசத்தைச் சேர்ந்த பிக்குவே எம்பிலிப்பிட்டிய நீதவான் நீதிமன்றத்தால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். உடல் முழுவதும் கொப்புளங்கள் ஏற்பட்டு தாங்க முடியாத அரிப்பு மற்றும் வயிற்றுக் கோளாறு காரணமாக அந்த சிறுமி தன்னுடைய தந்தையுடன் கடந்த பதினெட்டாம் திகதியன்று விகாரைக்கு சென்று பிக்குவை சந்தித்துள்ளனர். அன்றைய தினம் தேசிக்காயை வெட்டி ஏதோ மந்திரம் செய்த பிக்கு மறுநாள் வருமாறு கூறி வரும்போது வெட்டிய தேசிக்காயையும் எடுத்து வருமாறு கூறியுள்ளார். அதே போன்று மறுநாளும் தன்னுடைய மகளை அழைத்து கொண்டு தந்தை விகாரைக்கு சென்றுள்ளார். இருவரையும் அமர சொன்ன பிக்கு தேசிக்காயை வெட்டி அந்த தேசிக்காவை வழிந்தோடும் நீரில் வீசிவிட்டு வருமாறு தந்தையிடம் கூறியுள்ளார். பிக்கு கூறியதை அடுத்து தேசிக்காயை எடுத்துக்கொண்டு விகாரையில் இருந்து தந்தை வெளியே சென்றுள்ளார். அப்போது சிறுமியை தான் வசிக்கும் வீட்டுக்கு அழைத்து சென்ற பிக்கு அங்கு வைத்து பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியுள்ளார். தந்தை திரும்பி வந்தபோது பிக்கு வசிக்கும் வீட்டில் இருந்து மகள் வெளியே வந்துள்ளார். நிலை குலைந்து காணப்பட்ட மகளிடம் தந்தை விசாரித்த போது தனக்கு நேர்ந்ததை மகள் தந்தையிடம் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் தந்தை செவனகல போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். அதன் பின்னர் நாற்பத்தி இரண்டு வயதான பிக்கு கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதன் பின்னர் நீதிமன்ற உத்தரவின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். வைத்திய பரிசோதனைக்காக எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலையில் சிறுமி அனுமதிக்கப்பட்டுள்ளார்.